பருவம் ஒன்று, வகுப்பு நான்கு, அலகு ஒன்பது, கரிகாலன் கட்டிய கல்லணை. பயிற்சி எண் ஒன்பது புள்ளி ஐந்து. பத்தியை படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்.
குழந்தைகளா, இன்றைக்கு நாம இந்த பயிற்சியில கொடுக்கப்பட்டிருக்கிற பத்திய படிச்சு பார்ப்போமா? நான் படிக்கிறேன், என்னோடவே சேர்ந்து நீங்களும் படிச்சு பாருங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கல்லணை. இந்த கல்லணையை கரிகாலன் என்ற சோழ மன்னர் கட்டினார். ஏனெனில் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்குச் சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடைக்காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தார் கரிகாலன். தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இது மட்டுமல்லாமல் மணலில் அடித்தளம் அமைத்துக் கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமானத் திறனுக்குச் சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கல்லணை. இந்த கல்லணையை கரிகாலன் என்ற சோழ மன்னர் கட்டினார். ஏனெனில் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்குச் சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடைக்காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டதைக் கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தார் கரிகாலன். தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இது மட்டுமல்லாமல் மணலில் அடித்தளம் அமைத்துக் கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமானத் திறனுக்குச் சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. என்ன குழந்தைகளா, பத்திய படிச்சிட்டீங்களா? அதிலுள்ள கருத்துக்கள் எல்லாம் புரிந்துவிட்டது தானே? எங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்விகளெல்லாம் படிச்சு பார்த்து அதற்கான சரியான தெரிவிற்கு நிழலிடுங்களேன்.